வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வத்தலாபுரம் டிரைவ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறாலும் ஐம்பது அடி இருக்குது. இது பைப் லென்த் அறுபத்தஞ்சு அடி, தொள்ளாயிரம் what BLDC மோட்டார் போட்டிருக்கோம். அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸு. காலையிலே வந்துட்டோம். ஒன்பது மணி டைமு, ஏழு ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு மோட்ரு. அதிகபட்சமாக பன்னெண்டு புள்ளி அஞ்சு பன்னெண்டு புள்ளி ஏழு வரைக்கும் போகும் மேக்ஸிமம். நல்லா வெயில் இருந்தால் பாதி ப்ரெஷர் வந்துட்டு ஒரு ஒன்றரை அடி தூரம் தண்ணி விழுந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு அரை ஏக்கர் தான் வயல் இருக்குது. அங்கே மாடி மேலே ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம் ஒர்க். அந்த மஞ்சள் கலர் டேங்க் தெரிகிற இடத்துல இங்கேருந்து இரநூறு அடி இருக்குது. பேனல் டெஸ்டிங்காக மாடி மேலே கொண்டு போய் வச்சுட்டோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏரியூரில் ஒரு பத்து சைட்டுக்கு மேலே நம்ம பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு இவர் வந்திருந்தார். கிணறுல வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கரை வந்து ரொம்ப கம்மி ஆகிட்டு ஒரு பத்து அடியில் தண்ணி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி வரும். கிணறு நிறைய தண்ணி இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை கரண்ட் இருக்குது. அண்ணந்தம்பி பிரச்சனைன்றதுனால இவர் தனியாக வந்து சோலார் போட்டுக்கிட்டார். லைன் பார்த்தீங்கன்னா முன்னாடி பாக்ஸ் வச்சு போட்டிருக்காங்க. மோட்ரு இதில் அஞ்சு ஹெச்பி கரண்ட் மோட்டார் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சிங்கிள் பேஸ் ஒரு ஹெச்பி மோட்டர் வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. லாஸ்ட் வீக் கேட்டிருந்தார். ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு குறைஞ்சதுனால ஒரு பேனல் மேலே கம்பெனியை பொறுத்து மினிமம் ஒரு ஐநூறுரூவாயிலேருந்து மேக்ஸிமம் ஆயிரரூவா வரைக்கும் ஒரு பேனல் மேலே ரேட்டு குறைஞ்சிருக்கு. அந்த பத்தாயிரம் எட்டாயிரரூவா பேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி கம்மியான அமௌண்ட்டு. ஏன்னா அது ரேட் வைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுறாங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா அந்த ரேஞ்ச் வந்து குறைஞ்சிருக்கு. அதே ப பதினெண்டாயிரம் பதிமூணாயிரம் அந்த மாதிரி கம்பெனியை பொறுத்து மாறும்போது பார்த்திங்கன்னா எட்நூறு ஆயிரம் அந்த ரேஞ்சு வரைக்குமே வந்து பேனல் ரேட்டு கம்மியாக இருக்குது ஜிஎஸ்டி. சில பக்கம் வந்து மெட்டீரியலில் வந்து இப்போ சோலார் பேனலில் குறைஞ்சிருக்கா, வயரில் வந்து பார்த்திங்கன்னா வயர் மேலே மீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டு ஏழு பர்சன்டேஜ் ரேட் ஏற்றிருக்காங்க. ஒரு மெட்டீரியலில் குறைஞ்சிருக்கு, ஜிஎஸ்டி குறைஞ்சாலும் ரேட் வைஸ் ஏற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து வித்தியாசப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ அதே ரேட் வயர் இப்போ லாஸ்ட் மந்த் லாஸ்ட் வீக் இருந்த ரேட் இருந்துச்சு அப்படின்னா கஸ்டமருங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறைஞ்சிருக்கும். இப்போ வயரில் பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று வயர் லோடு வந்தது ஆயிரம் மீட்ரு ஒரு காயில் அப்படி ஃபுல்லாக வரும்போது பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் வந்து வயரில் ரேட் ஏற்றிருக்காங்க. ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு ரேட்டு. அப்புறம் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி குறைஞ்சதை விட ரேட் வந்து அதிகமாக போகுது. அது சில கஸ்டமர் புரிஞ்சிக்கல, ஜிஎஸ்டி குறைச்சிட்டாங்க குறைச்சிட்டாங்கன்றாங்க. பேனலில் குறைஞ்சிருக்கு, பேனல் ரேட் ஏறல, அதே நார்மல் தான் இருக்குது. ஜிஎஸ்டி குறைஞ்சாலும் அமௌண்ட்டு குறைஞ்சிருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். இன்றைக்கி குறைஞ்சதுக்கு எவ்வளோ வருது? நார்மலாக நம்ம எண்பத்தஞ்சு டு தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுப்போம் இந்த செட்டப்பு. இதில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து வயர் அதிகம், தொண்ணூறு மீட்டர் வந்து வயர் போட்டிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வயர் வந்து எக்ஸ்ட்ரா போகிறதுனால அமௌண்ட்டு கூட போகும், தொண்ணூறாயிரத்துக்கு மேலே போகும். டிரான்ஸ்போர்ட் கம்மியாகும். ஏன்னா பக்கம் நம்ம கடையிலேருந்து முப்பது கிலோமீட்டரு. மற்றப்பட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயரில் அமௌண்ட் அதிகமாகும், பேனலில் ரேட் கம்மியாகும். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி என்ன ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேலே மாடி மேலே ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். பேனல் டெஸ்டிங்காக கொண்டு வந்து வச்சிட்டோம். ஏன்னா இங்கே மழை அடிக்கடிக்கு வந்துடுது திடீர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் தண்ணி எடுத்து விட முடியாதுன்னு சொல்லிட்டு முன்னாடி எப்படி மெட்டீரியல் ஃபுல்லாக ஏற்றியாச்சு. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். இங்கே வந்து தண்ணி எப்பயுமே அருமையாக இருக்கும். முன்னாடி அந்த கரண்ட்டு கம்பம் இருக்கிற இடத்துல கால்வா போகுது. ஃபுல்லாக நெல் வயல், எப்பயுமே கிணறு நிறையா தண்ணி இருக்குமா.
அருமையாக இருக்குது ஏரியா ஃபுல்லாக பசுமையாக ஃபுல்லாக நெல் தான், விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ட்ரில் பண்ணி எல்லாம் பூரா வெல்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு ஸ்ட்ரக்சருக்கு. வேலை முடிஞ்சது. டைம் பதினொன்னே முக்கால் ஆகுது. எல்லாமே ட்ரில் பண்ணி ஃபுல்லாக வெல்டு வச்சாச்சு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஒயர் எல்லாமே டேக் பண்ணியாச்சு. ஓஸ் மூலியமாக கீழே கொண்டு போய் ஆன் ஆஃப் சுவிட்சை வந்து படிக்கட்டுக்கு அடியில் இருக்கிற ரூம் வைக்க சொன்னாங்க, அங்கே வச்சுட்டோம். மோட்டார் ஓடிட்டுருக்கு, தண்ணி அங்கே குச்சிக்கிட்டு இருக்கு. எண்பது மீட்டர் தள்ளி இருக்குது தண்ணி. முன்னாடி கிணறு அங்கே ஓடிட்டுருக்கு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு வோல்ட் வந்துட்டுருக்கு. ஏழு புள்ளி ஒரு ஆம்ஸ் லோடு எடுக்குது. மீடியமான வெயில். ஆர்பிஎம் ரெண்டாயிரத்து அறநூறு போயிட்டுருக்கு. D C M C B breaker. Motor தொள்ளாயிரம் what B L D C, எட்டு இருபத்தி ஏழு மீட்ரு. வாட்டர் வந்து பதினேழாயிரம் லிட்ரு பர் ஹவர் மேக்ஸிமம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி ப்ரெஷர் நல்லா வந்துட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். எல்லாம் கம்ப்ளீட் செட்டப்பு. ஒயர் லென்த் அதிகன்றதுனால ஒயரில் மட்டும் உங்களுக்கு அமௌண்ட்டு கூட போகும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.